என் உயிரினும் மேலான இனமான வஜ்ரா பேரியக்க குடும்ப உறவுகள் மற்றும் நமது எக்ஸ்சேஞ்சிற்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் முக்கியமாக கேட்குறது வந்து என்னென்னு சொன்னால், சார் உங்களை மாதிரியே நாங்கள் வந்து இது எக்ஸ்சேஞ்ச் வந்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே நமக்கு வந்து 1600 ரூபாய்க்கு காயின், பல காயின்கள் கிடைக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இது என்னுடைய நண்பர்கள் உறவுகளுக்கு சொல்லணும்னு சொன்னால், நான் என்னுடைய லிங்கிலிருந்து ரெஃபர் பண்ணால் தான் எனக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா அது 10 லெவல் வரைக்கும் பெனிஃபிட் இருக்குது. அப்போ அந்த ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் ரெஃபரலை நான் என் லிங்க் எடுத்து எப்படி பண்ணுறது? உங்கள் லிங்கில் பண்ணால் உங்களுக்கு தானே பிரயோஜனம், எங்கள் லிங்க்லேயே நாங்கள் பண்ணணுமேங்கிறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க நிறைய நபர்கள். அவங்களுக்கான விளக்கம் வந்து என்னென்னு சொன்னால், நம்ம எக்ஸ்சேஞ்சில் உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகு இப்படி தான் ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். ஹோம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு மேலே வலது கை பக்கம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடு இருக்குது. இந்த 3 கோடை தொட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதில் மார்க்கெட்டு, ட்ரேடு, ரெஃபரலு, டிரான்சாக்ஷன் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ரெஃபரல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ரெஃபரலுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதில் கீழே அப்படியே இந்த இருக்குது பாருங்கள், your unique referral link அப்படின்னு இருக்குது. அதை சைடில் இருக்கிற அந்த ப்ளூ கோடு, இந்த சைடில் இருக்க பாருங்கள் அந்த ப்ளூ கோடு, அதை பண்ணிட்டா காப்பி ஆயிரும். பாருங்கள், சக்ஸஸ் ரெஃபரல் லிங்க் காப்பீடு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதை காப்பி பண்ணதை எடுத்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் யாருக்கு அனுப்ப நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அதில் பேஸ்ட் பண்ணி அனுப்பிடலாம். இதுதான் ரெஃபரல் லிங்க் எடுக்கிற மெத்தட் உறவுகளே. நன்றி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இப்போ இன்வைட் ஒரு மெயில் இருக்குது. இதில் சும்மா இப்படி காப்பி பண்ணி பார்க்குறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பேஸ்ட்டு கேட்கும். பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பலாம். வாட்ஸ்அப்பில் போய் பேஸ்ட் பண்ணுங்கள். Thank you.